தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறைவசனங்கள் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள், எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இவர் தச்சருடைய மகன் அல்லவா? இவருடைய தாய் மரியா என்பவர்தானே? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா ஆகியோர் இவருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரிகள் எல்லாரும் நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா? பின் இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், தம் சொந்த ஊரிலும் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால் அவர் அங்கு பல வல்ல செயல்களை செய்யவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினேழாம் வாரம் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவரை எல்லாரும் என்ன சொல்கிறாங்க? ஆனால் இவர் நமக்கு தெரியும்பா, இவர் இவங்க நம்ம கூட தானே இருக்கிறாரு, இவங்க அப்பா அம்மாலாம் நம்ம கூட தானே இருந்தாங்க, இவங்க கூட இருக்க பிறந்தவங்களாம் நம்ம கூட தானே இருக்காங்க, அதாவது சகோதர சகோதரிகள்லாம். ஸோ இவர் நமக்கு தெரிஞ்சவர் தானே, இவர் போய் எப்படி இவ்வளோ அதிசயம் செய்ய முடியும், ஆட போப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு அசால்ட்டாக பார்க்குறாங்க. ஓகேங்களா? அதனால தான் ஏசப்பாவுக்கு ஒரு மாதிரி கடுப்பாயிடுச்சு. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, இறைவாக்கினர்கள் வந்து தன்னுடைய சொந்த ஊர்லேயும் வீட்லேயும் தவிர மற்ற எல்லா இடத்துலையுமே மதிப்பாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது நம்மளே நிறைய டைம் நம்ம லைஃப்பில் அனுபவிச்சிருப்போம். வெளியில் ஒரு சில பேர் நம்மளை பார்த்து மதிப்பு மதி மதிப்பு மரியாதையாக பேசுவாங்க. ஆனால் நம்ம சொந்தக்காரங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை அட ஏளனமாக ஒரு மாதிரி பேசுவாங்க, அது நமக்கே தெரியும். சரி, அதை விடுங்க. ஸோ இன்றைய நற்செய்தியில் அதனால பாருங்கள், ஏசப்பாவால் பல வல்ல செயல்களை செய்ய முடியலையாம். எதனால்? அவர்களுக்கு நம்பிக்கை இல்லாததால். ஓகேங்களா? அதனால் நீங்களும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம ஏசப்பா தானே அப்படின்ற மாதிரி நினச்சிடக்கூடாது. ஓகேங்களா? அவர் எங்கே நமக்கு இது வரைக்கும் எதுவுமே பண்ணல, இனிமேலும் பண்ண போகிறாரு அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவர் மேலே நம்பிக்கையோடு இருந்தோம்னா சரியான நேரத்தில் சரியான விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வேறு லெவல் பலன்களை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. ஓகேங்களா? அதை நீங்கள் நம்பினா மட்டும்தான் அங்கே அதிசயம் நடக்கும். அங்கே நம்பலைன்னா அதிசயம் நடக்காது. ஸோ நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க, அதிசயங்கள் நடக்கட்டும். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் இரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.